Hello friends, welcome to our channel. கை கால் முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளை நிரந்தரமாகவே அகற்றுவதற்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கையில் காலில் இந்த மாதிரி அடர்ந்த கெட்டியான முடிகள் நிறைய பேருக்கு அதிகமாகவே இருக்கும். முகத்தில் வரக்கூடிய மீசை முடிகளை விட இந்த மாதிரி கையில் காலில் அக்குள் பகுதியில் வரக்கூடிய முடிகள் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். முகத்தில் தாடை பகுதியில் வரக்கூடிய முடிகளை கூட நம்ம ஷேவ் பண்ணி எடுத்தாலும் கூட கொஞ்ச நாளையே திரும்ப அதை வளரதை நாமளே பார்க்க முடியும். கை கால் பகுதியில், அதாவது தேவையில்லாத இடத்துல வளரக்கூடிய இந்த கெட்டியான முடிகளை ரொம்ப ரொம்ப ஈஸியாக, அதுவும் கொஞ்சம் கூட வலியே இல்லாமல் போக வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இது. ரொம்பவே சூப்பராக வேலை செய்யக்கூடிய இந்த டிப்ஸை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு ஸ்பூனுக்கு சீனி எடுத்துக்கலாம். அதாவது சுகர் தான், நம்ம டீக்கு யூஸ் பண்ணக்கூடிய சுகர் தான். அடுத்ததாக நம்ம போடக்கூடியது என்னென்னா பால். காய்ச்சாத பாலை அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். பாலில் அதிகப்படியான லாக்டிக் ஆசிட் இருக்குது, அதனால தான் நம்ம பாலை எடுத்துக்கிறோம். இப்போது இந்த சீனி இந்த பாலில் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த சீனி கூட இந்த பாலை நல்லா கரைஞ்சி வந்துடும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கோல்கேட் தாங்க. சாதாரணமாக ப்ரெஷ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் தான் இது. இந்த கோல்கேட்டில் நம்ம அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பேஸ்ட் கூட இந்த கோல்கேட்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இது. இப்போ இந்த கோல்கேட் இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததான் நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பேக்கிங் சோடா தான். நம்ம ஆப்பத்துக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா. இந்த பேக்கிங் சோடாவில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து இது நல்லா மிக்ஸ் ஆகும்போது ஒரு மாதிரி நுர மாதிரியும் வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நல்ல க்ரீமியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட கெட்டியே இருக்கக்கூடாது. நம்ம அடுத்ததாக இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கிறோம். அது என்னென்னா மஞ்சள் தூள் தான். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம், அல்லது கஸ்தூரி மஞ்சள் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு மஞ்சள் தூளை 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்தா போதும். அதிகப்படியான மஞ்சள் தூள் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. நாம் இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்துக்கலாங்க. நம்ம முதல்ல சேர்த்துருந்தா அந்த தண்ணியாக கரெக்டான அளவில் இருக்கும். இப்போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருட்களெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. அதாவது இது சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடியம் பைகார்பனேட் தான். நிறைய பேருக்கு வேக்சிங் மெத்தடில் முடியை போக வைக்கிறதுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அது ரொம்ப வலிக்கும் அப்படிங்கிற காரணத்தால் அது வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வலிக்கவே வலிக்காது. அதே சமயத்தில் முடிகள் எல்லாம் டக்குன்னு அப்படியே கையில் வரதை நாமளே பார்க்க முடியும். இப்போது அரை ஸ்பூனுக்கு அது கூட உப்பு சேர்த்துட்டோம். கடைசியாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது எலுமிச்சப்பழ சாறு தான். ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழம் மட்டும் கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் ஒரு 10 சொட்டுக்கு முதல்ல விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். அதாவது முதல்ல நம்ம ஊற்றிட்டு பத்தலை அப்படின்னா மட்டும்தான் நம்ம இன்னும் கொஞ்சம் ஜூஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நுர மாதிரி வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ரெண்டு பொருட்களும் இந்த ஜூஸில் கரைஞ்சி இந்த மாதிரி வந்துடும். இப்போது இதை வச்சு நமக்கு தேவையில்லாத இடங்களை வளரக்கூடிய இந்த முடிகளை நம்ம ரொம்ப ஈஸியாகவே நம்ம அகற்ற முடியும். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. முதல்ல நம்ம எந்த இடத்துல முடிகளை அகற்றுறோமோ அந்த இடத்த ஃபுல்லாக நல்லா சோப்பு போட்டு கழுவிடணும். அதுக்கப்புறமா ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். அந்த இடத்துல எந்த விதமான ஈரப்பதம், எண்ணெய் விழுவிழுப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போது இதை வச்சு நம்ம கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முடியை எப்படி நீக்கிறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. ஏற்கனவே நம்ம பவுலில் இந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு க்ரீமி பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போது நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்காது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. அந்த ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி எந்த இடத்துல நமக்கு முடியை நீக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்தா போதுங்க. அதுக்காக ரொம்ப மெலிசாலாம் அப்ளை பண்ணக்கூடாது, கொஞ்சம் நல்லா திக்காக நம்ம அப்ளை பண்ணணும். அந்த முடியே வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக அப்ளை பண்ணி கொடுக்கணுங்க. இப்போது ஒரு ஸ்பூனுக்கு பேஸ்ட் எடுத்து இந்த பகுதியில் மட்டும் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். கை வச்சோ அல்லது ஸ்பூன் வச்சோ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இதே மாதிரி கையில் நிறைய முடிகள் இருந்தால் அந்த இடத்துலையும் நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணி தான். இந்த மாதிரி மெலிசான காட்டன் துணி பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். பாலிஸ்டர் துணி மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு நம்ம காட்டன் துணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போது இந்த காட்டன் துணியை எந்த இடத்துல நம்ம வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கிறோமோ அந்த இடத்துல வச்சுட்டு காட்டன் துணியை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரி நமக்கு லிப்ஸுக்கு மேலே, அதாவது மீசை மாதிரி வளரக்கூடிய முடிகள் ரொம்ப ரொம்ப மெலிசாக இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்காது. அந்த மெலிசான முடிகளை நம்ம ஷேவ் பண்ணி எடுத்தால் கூட நமக்கு திரும்ப திரும்ப வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை கூட நம்ம ஈஸியாக பெர்மனெண்ட்டாக எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா தானாகவே உதிர்ந்து போயிடும். அதே மாதிரி தான் நமக்கு கை காலில் இருக்கக்கூடிய முடிகளையும் நம்ம இந்த மெத்தடில் ரொம்ப ஈஸியாக வலியே இல்லாமல் நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும். இப்போது இந்த பேஸ்ட் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த துணியையும் இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரமாவது நம்ம அப்படியே விட்டு வச்சுக்கணும்.
இப்போது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கு அப்புறமா நம்ம இந்த துணியை இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம். எடுத்து பார்க்கும்போது அந்த பேஸ்ட்லேயே நிறைய முடிகள் இந்த மாதிரி ஒட்டி வந்திருக்கும். இப்போ இந்த துணி வச்சு நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து தொடச்சி பார்க்கலாம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய முடிகள் எல்லாமே வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு தாடை பகுதியில் கூட நிறைய முடிகள் தாடி மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதை ஷேவ் பண்ணி எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளர்ந்த மாதிரியே இருக்கும். இப்போ நாம் முதல்ல செஞ்சுருக்கக்கூடிய இந்த க்ரீமை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லைட்டாக தொட்டுட்டு அந்த தாடை பகுதியில் மட்டும் இந்த மாதிரி தொட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தாடை பகுதியில் முடி திரும்ப வளரவே வளராதுங்க. அந்த முடிகள் எல்லாம் அப்படியே வேரோட உதிர்ந்து போயிடும். இப்போது நம்ம அடுத்ததாக இன்னொரு பேஸ்ட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா. ரெண்டாவதாக இந்த பேஸ்ட் நம்ம எதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னா திரும்ப நமக்கு முடி வளரவே வளரக்கூடாது அப்படின்னா மட்டும் இந்த ரெண்டாவது ஸ்டெப்பை நம்ம பண்ணலாம். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முடிகளை நம்ம எடுத்தாலும் திரும்ப நமக்கு அதே இடத்துல கண்டிப்பாக முடி வளரதான் செய்யும். இந்த முடி வளர்றதை கொஞ்சம் லேட் பண்ணுறதுக்கு, அதாவது கொஞ்சம் தாமதப்படுத்துறதுக்காக நம்ம இந்த ரெண்டாவது ஸ்டெப்பாக பண்ணுறோம். ஷேவ் பண்ணி எடுத்தாலோ அல்லது வேக்சிங் பண்ணி எடுத்தாலுமே கூட இந்த ரெண்டாவது செஞ்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணி விட்டோன்னா அந்த இடத்துல ரொம்ப நாடுக்கு முடியே வளராது. ஒரு முறை இதை செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறை இதை நைட்டு தூங்க போகும்போது போட்டுட்டு வந்தாவே அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முடியே வளராமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். கை கால்களெல்லாம் நிறைய அடர்ந்த முடிகள் இருக்குது, அதை வந்து போக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அக்குள் பகுதியிலையும் நாம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். முடிகள் எல்லாம் தானாக உதிர்ந்து போயிடும். தாடை பகுதியில் இருக்கக்கூடிய கெட்டியான முடிகளையும் நாம் இதை செஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.